அரங்குகளில் லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில் லைகா.
வணக்கம் ராஜ்குமார். கடந்த சில நாட்களாகவே டிட்வா புயலின் காரணமாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு செல்லாத நிலையில் தற்போது அங்கு படகானது கரை ஒதுங்கி இருக்கிறது. இது எப்படி ஏற்பட்டது? மேலும் மண்ணரிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தில் எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது?
வணக்கம் கனகதாரா. அதாவது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரம் தீவு பகுதியில வந்து கடந்த இரண்டு நாட்களாக சூறைக்காற்றுடன் கனமழையானது பெய்து வருகிறது. கடல் சீற்றமும் ஏற்பட்டு வருகிறது. இதனையடுத்து ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை இந்த மீனவர் கிராமம் உள்ளது. இந்த மீனவர் கிராமத்துல வந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் வந்து இந்த இந்த பகுதியில வந்து நாட்டுப்படகின் மூலமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த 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 நிலையில வந்து தற்போது இந்த கடல் சீற்றம், அதிக அளவு காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக கடல் கொந்தளிப்புடன் அந்த சேராங்கோட்டை பகுதியில் உள்ள சாலையானது தற்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பு ஏற்பட்டு முற்றிலுமாக ஓரளவுக்கு சேதமடைந்து வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் இந்த இந்த சாலையை பயன்படுத்தி தான் இங்குள்ள மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழிலை வந்து பயன்படுத்தி வருவாங்க. இந்த பகுதியில் நடந்து சென்றுதான் மீன் மீன் பிடிக்க செல்வது, அதே போல வந்து மீன்கள் பிடித்த மீன்களை இந்த சாலை வழியாக தான் கொண்டு வருவது இந்த மாதிரி வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த கடலரிப்பு காரணமாக வந்து தற்போது வந்து இந்த சாலை முற்றிலும் சேதமடைந்தது. இந்த சாலை சேதமடைந்தது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய வீடுகளிலும் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணரிப்பு ஏற்பட்டு வருவதாக குற்றம் சாட்டுகின்றன. இதற்கு அதாவது இதற்கு தீர்வாக உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த பகுதியில வந்து தடுப்பு சுவர் அமைப்பு கொடுக்க வேண்டும் என இந்த பகுதி சேராங்கோட்டை பகுதி மீனவர்கள் கோரிக்கை எடுத்திருக்காங்க. அதே போல வந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வராங்க. இந்த பகுதியில வந்து கடந்த இரண்டு நாட்களாக காற்றின் வேகம் அதிகமாக இருந்த அந்த சூழல்ல வந்து அந்த மீன்பிடி துறைமுகத்தில் கட்டப்பட்ட வந்து படகானது தற்போது வந்து காற்றின் வேகம் தாங்காமல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி சேராங்கோட்டை அருகே வந்து மண்ணில் வந்து புதைந்து கொண்டு வருகிறது. இதனை மீட்கும் பணியில வந்து தற்போது வந்து மீனவர்கள் வந்து ஈடுபட்டு வராங்க. காலை முதலே வந்து இந்த மீட்பு பணியில வந்து மீனவர்கள் ஈடுபட்டு வந்தாலும் கூட தொடர் கனமழை காற்றின் காரணமாக வந்து முற்றிலுமாக மீட்க முடியாமல் அவதி எடுத்து வராங்க. உடனடியாக உதவிக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து இந்த படகை மீட்பதற்கான வழிவகை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்காங்க கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.